தேசிய அரசியல் தெரிந்த எழுபத்தைந்து ஆண்டுகால அரசியல் கட்சியான திமுக இன்று தமிழ்நாடு முழுவதும் எஸ்ஐஆரை எதிர்த்து போராட்டம் நடத்தி வருவதாகவும், எஸ்ஐஆர் இப்போது கொண்டு வரப்பட்டது அல்ல, அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து நான்கு வரை பதிமூன்று முறை நடந்திருப்பதாகவும், மக்களின் ஓட்டுரிமையை பறிப்பதற்காக எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் Stalin பேசியிருப்பதாக ஒன்றிய நிதியமைச்சர் NIRMALA SEETHARAMAN குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆனால் எஸ்ஐஆரில் இருபத்தைந்து வருடங்களுக்கு முந்தைய பெற்றோரின் ஆவணங்களை கேட்டு என்ஆர்சி எனும் சர்ச்சைக்குரிய தேசிய குடிமக்கள் பதிவை மறைமுகமாக தேர்தல் ஆணையம் மூலமாக திணித்திருப்பதாக முதலமைச்சர் Stalin கூறியதை NIRMALA SEETHARAMAN சுட்டிக்காட்டாமல் தவிர்த்துவிட்டார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மு முழுவதுமாக திராவிட முன்னேற்றக் கழகம் எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷ வருஷமாக அரசியலில் முக்கியமாக தமிழ்நாடின் மூலமாக தேசிய அரசியலை நடத்தும் சில காலகட்டங்கள் இருந்தும் கூட எஸ்ஐஆர் ஏதோ இன்னைக்கு பிறந்து ஏதோ BJP மூலமாக வாக்காளர் பட்டியலை மாற்றுறதுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், இதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் எத்தனை முறை எஸ்ஐஆர் நடந்திருக்குன்னு உங்களுக்கு விவரமாக எடுத்து சொல்லணும். Nineteen fifty two fifty six அந்த காலகட்டத்தில் எஸ்ஐஆர் நடந்திருக்கு. ஃபிஃப்டி செவனில் நடந்திருக்கு, ஐம்பத்தேழில், அறுபத்தி ஒன்றில் நடந்திருக்கு, அறுபத்தஞ்சில் எஸ்ஐஆர் நடந்திருக்கு, அறுபத்தாறில் நடந்திருக்கு, எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அப்போ கூட நடந்திருக்கு, எண்பத்தி ஏழு எண்பத்தொம்போது அப்போவும் எஸ்ஐஆர் நடந்திருக்கு, தொண்ணூற்றி ரெண்டில் நடந்திருக்கு, தொண்ணூற்றி மூணில் நடந்திருக்கு, தொண்ணூத்தஞ்சில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது மொத்தம் சேர்த்தா பத்து முறை ரெண்டாயிரம் two thousand the year two தௌசண்ட்க்கு முன்னாடி பத்து முறை நடந்திருக்கு. டூ தௌசண்ட்லேருந்து ஆரம்பித்து டூ தௌசண்ட் ஃபோரில் மூணு முறை நடந்திருக்கு. அதெல்லாம் எஸ்ஐஆர் இல்லைங்களா? அப்போ அந்த எஸ்ஐஆர்லாம் நடந்த போது காங்கிரஸோட தோழமை கட்சியாக பல கட்டங்களில் மத்திய அரசுலையும் பங்கேற்று இருக்கக்கூடிய DMK இப்போ ஏதோ BJP சுயமா ஏதோ கிரியேட் பண்ணி ஒரு பெரிய பூதத்தை எடுத்துட்டு வந்தாங்கங்கிற மாதிரி கொடி பிடிச்சிக்கிட்டு போராட்டம் நடத்துறது எதுக்கு? ஏன்னா எதுக்கு பண்றாங்க அவங்க?
நான் கொஞ்சம் நேற்றுக்கோ முந்த நாளோ அதுக்கு முன்னாடியோ ஞாயிற்றுக்கிழமை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் திரு Stalin அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ ஏதோ கொடுத்துருக்கார். இந்த மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த எஸ்ஐஆர். நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும். இந்த எஸ்ஐஆருங்கிறது ஒரு சூழ்ச்சி, இதில் நம்ம அமுட்டுக்க கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் சொல்கிறேன் உங்களுக்கு. அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ எனக்கு தெரியாது, பட் அவரோட வீடியோவோட சாராம்சம் இதுதான். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து விளக்கம் சொல்லும்போது கூட அவங்களுக்கு என்ன சொல்கிறோன்றது புரியாமல் பேசுகிறாங்கன்றதுக்கு இன்னொரு இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன். டெப்புட்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசுறாரு, எஸ்ஐஆர்ன்றதை என்னன்னு அவருக்கு தெரியல. மன்னிச்சுக்காங்க, நான் தப்பா சொல்றேன்னா. அவர் என்ன சொன்னாரு? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லலைங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறாரு. ரிவிஷனுங்க, ஓட் லிஸ்ட்டை ரிவைஸ் பண்றது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அதை மாற்றுவாங்க. இறந்தவங்க பேரை எடுத்துருவாங்க, ஊரை விட்டு வெளியூருக்கு வெளி போனவங்க அவங்க பேரை எடுத்துருவாங்க, இல்லை வேற ஊர்லேருந்து வந்து இங்கே ஒரு பத்து வருஷமா இருக்கும் ஆனால் எங்கள் பேரே இல்லைங்க ஓட் லிஸ்ட்டுங்கிறவங்க பேரை ஆட் பண்ணுவாங்க. இப்படியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி நடத்த வேண்டிய இன் இன்னவே சொல்லணும்னா கட்டாயம் இருக்கு. அந்த நான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் நான் கான்ஸ்டிடியூஷனல் நம்பரோட கோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். இது ஒவ்வொரு முறையும் ரிவிஷன் கான்ஸ்டிடியூஷன்ல எலெக்ஷன் கமிஷன் செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றத நம்ம அரசியல் அமை அமைப்பு திட்டத்தில் சொல்றாங்க கிளியரா. ஸோ இது என்னன்னு கூட தெரியாம ரிவிஷனை ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய டெப்புட்டி சீஃப் மினிஸ்டர் இதை என்னமா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்றது எனக்கு புரியல. அதனால அவங்க செய்யற ப்ரொட்டஸ்டும் எதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க? இறந்தவங்களை லிஸ்ட்ல ஒண்ணு வையுங்கிறாங்களா? இல்ல ஊரை விட்டு வெளியில போனவங்க பேர் இருக்கட்டும் அதுல நாங்க போய் குத்திக்கிறோங்கிறாங்களா? இல்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்களை இங்க சேர்க்காதீங்க, அவங்க தமிழரா இருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட எங்களுக்கு வேணாங்கிறாங்களா? எதுக்குங்க இந்த ப்ரொட்டஸ்ட்? இப்ப வரைக்கும் இருந்த ஒரு பத்து முறையோ பதிமூணு முறையோ நீங்களும் அப்பவும் இருந்திருக்கீங்கல்ல, அரசியல் அப்பவும் இருந்திருக்கீங்க, தமிழ்நாட்டில் அப்பவும் ஆட்சியில் இருந்திருக்கீங்க, சில சமயம் சில சமயம் எதிர்கட்சியா இருந்திருக்கீங்க. அப்பெல்லாம் எஸ்ஐஆர் தப்பா தோணலையா? அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ஆட்சி இன்னவே சீர்குலைஞ்சு இருக்கு தமிழ்நாடு. ஆட்சியோட ஃபெயிலியர்ஸ், அவங்க செய்ய முடியாத நல்ல காரியங்களை மறைக்கவும், அதே மாதிரி மக்கள் அனுபவிக்கிற கஷ்டங்களை நிராகரிக்கவும் ஒரு மடை திருப்பதற்கான ஒரு முயற்சி இதுதான். எஸ்ஐஆர் எங்களுக்கு கிடச்சிருச்சு, இப்போ அதுக்கு கொடி காட்டுவோம், வானானுவோம், எஸ்ஐஆர் தப்புன்னுவோம், அது மோடி அரசு எடுத்துட்டு வந்ததுன்னு சொல்லுவோம்னு மக்களை ஏமாத்த பார்க்குறாங்க. மக்கள் ஏமாறுறது இல்லைங்க. இது டிஎம்கேயோட டிப்பிக்கல் ஸ்ட்ராட்டஜி இது.